எம்.ஜி.ஆரின் அரசியல் ஆர்வத்தை தூண்டிவிட்ட இயக்குனர். எம்.ஜி.ஆர் நடிக்க வந்த காலத்திலேயே அரசியலுக்கும் வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்துள்ளது. அதன் விளைவாகவே பிற்காலத்தில் அவர் அரசியலில் ஈடுபட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் ஆனார். அவருடைய அரசியல் ஆர்வத்தை ஒரு இயக்குனர் தூண்டிவிட்டு உள்ளார். அது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட இயக்குனர் ஏ.சி. திருலோகசந்தர். அவருடைய முழு பெயர் ஆற்காடு செங்கல்வராயர் மகன் திருலோகசந்தர் என்பதாகும். அதன் சுருக்கமே ஏ.சி. திருலோகசந்தர் என்னும் ஏசிடி. முதுகலை அரசியல் படித்த ஏ.சி. திருலோகசந்தர் இந்திய ஆட்சி பணி அதிகாரியாக ஆவார் என்று அவர் குடும்பத்தினர் எதிர்பார்த்தனர். ஆனால் அவருக்குள் இருந்த சினிமா வேட்கை அவரை திரையுலகம் நோக்கி இழுத்தது. தனது 22வது வயதில் எம்.ஜி.ஆர் நடிப்பில் 1952ஆம் ஆண்டு ஆர். பத்மநாபன் தயாரித்து இயக்கிய குமாரி மற்றும் 1953ஆம் ஆண்டு எஃப். நாகூர் இயக்கத்தில் எம்.ஜி.ஆர் நடித்த jonova ஆகிய இரண்டு படங்களுக்கும் உதவி இயக்குநராக பணியாற்றினார். நடிகை டிஸ்கோ சாந்தியின் தந்தையான சி.எல். ஆனந்தன் 1960இல் நடித்த விஜயபுரி வீரன் படத்திற்கு ஏ.சி. திருலோகசந்தர் கதை திரைக்கதை எழுதினார். ஜோசப் தளியத் இயக்கினார். படம் பெரும் வெற்றி பெற்றது. 1962இல் ஏவிஎம் தயாரிப்பில் ஏ. பீம்சிங் இயக்கிய பார்த்தால் பசி தீரும் படத்திற்கு ஏ.சி. திருலோகசந்தர் கதை எழுதினார். அப்போதெல்லாம் கதை என்று டைட்டில் கார்டு வந்தால் திரைக்கதையும் அவரே என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். சி.எல். ஆனந்த நடிப்பில் விஜயபுரி வீரன் பெரும் வெற்றி பெற்றதால் ஏவிஎம் நிறுவனம் சி.எல். ஆனந்தனை கதாநாயகனாக வைத்து வீர திருமகன் என்ற படத்தை 1962இல் தயாரித்தது. தமிழ் திரையுலகின் புதிய இயக்குநராக ஏ.வி. மெய்யப்ப செட்டியாரால் அறிமுகமானார் ஏ.சி. திருலோகசந்தர். தொடர்ந்து நானும் ஒரு பெண், காக்கும் கரங்கள், ராமு ஆகிய படங்களை இயக்கி ஏவிஎம்மின் ஆஸ்தான இயக்குநராக ஆனார் ஏ.சி. திருலோகசந்தர். ஏவிஎம் நிறுவனத்திற்காக தொடர்ந்து 7 படங்கள் இயக்கிய ஏ.சி. திருலோகசந்தர் ஏழாவதாக இயக்கிய படம்தான் மாபெரும் பொழுதுபோக்கு காவியமான அன்பே வா என்னும் படமாகும். எம்.ஜி.ஆர் நடித்த படங்களிலேயே முழு காதல் கதையாகவும் சண்டை காட்சிகள் இல்லாத வண்ணப்படமாகவும் இப்படம் திகழ்கிறது. இப்படத்தின் வெள்ளி விழாவின் போது இது இயக்குனரின் படம் என்று எம்.ஜி.ஆரே பாராட்டியது ஏ.சி. திருலோகச்சந்தருக்கு கிடைத்த ஆஸ்கார் விருதாக கருதலாம். இவரின் வாழ்க்கை அனுபவங்களை இவரே எழுதி AVM Saravanan தலைமையில் 12/2/2015 அன்று வெளியிட்ட நெஞ்சம் நிறைந்த நினைவுகள் என்ற நூலில் எம்.ஜி.ஆருக்கும் இவருக்குமான நெருங்கிய நட்பு குறித்து நயம்பட விவரித்திருக்கிறார். பல அபூர்வ தகவல்கள் அந்நூலில் இடம்பெற்றுள்ளது. பளிச்செனப்பட்ட அவரின் கட்டுரையிலிருந்து ஒரு பகுதி. இவர் சொல்லும் நிகழ்வுகளை பார்த்தால் 1952, 53 காலகட்டங்களில் இந்த உரையாடல் நிகழ்ந்திருக்க வேண்டும். இதோ ஏ.சி. திருலோகசந்தர் கூறுகிறார். அப்போது எம்.ஜி.ஆர். எந்த கட்சியிலும் தீவிரமாக ஈடுபட்டிருக்கவில்லை. ஆனால் அந்த நாட்களிலேயே அதிகமான அரசியல் ஆர்வம் அவரிடம் இருந்தது. நான் அப்போதுதான் உலக அரசியலை பாடமாக எடுத்து அரசியல் பாடத்தில் நல்ல மரியாதையோடு தேறியிருந்தேன். உலக அரசியல் ஓரளவுக்கு அத்துப்படி ஆகியிருந்தது. என்னுடன் அரசியலை பற்றி, அரசியல் தலைவர்கள் பற்றி, உலக சிந்தனையாளர்கள் பற்றி ஆர்வத்தோடு எம்.ஜி.ஆர். விசாரிப்பார். Rousseau, Plato, Aristotle, Machiavelli, Socrates என்று யாரை பற்றியும் பேசுவோம். திடீரென்று ஒரு நாள் என்னை ஒரு கேள்வி கேட்டார் எம்.ஜி.ஆர். எனக்கு இப்போது இங்கு இருக்கும் எந்த கட்சியிலும் ஈடுபாடு இல்லை. நானாக ஒரு கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அது சாத்தியமா? என்னால் முடியுமா என்றார் எம்.ஜி.ஆர். நான் அவரை அதிசயமாக புது மனிதராக பார்த்தேன். சாத்தியம், முடியும், ஆனால் நீங்கள் சற்று பொறுத்திருக்க வேண்டும் என்றேன். என்ன காரணம் என்றார் எம்.ஜி.ஆர். நானோ சொன்னால் கோபப்படுவாரோ என்று சில வினாடி தயங்கினேன். பிறகு உண்மை நண்பரின் நலம் கருதி உண்மையை பேசுவோம் என்று என் கருத்தையும் காரணத்தையும் சொன்னேன். ஏதாவது ஒரு தகுந்த காரணத்தை எடுத்துக்கொண்டு அது குறித்து சாதாரண மக்களாலும் விற்பனர்களாலும் போற்றப்படும் காரணமாக இருக்க வேண்டும். அதற்காக போராட வேண்டும். எந்த கட்சி தொடங்குவதற்கும் தனி மனிதனால் திடீரென்று நினைத்துக் கொண்டு செயல்பட முடியாது. முதலாவது அன்றைய அரசியல் அறிவு மிக அவசியமானது. பின்னிருந்து தள்ளும் உந்துதல் சக்தி, அது மனித கூட்டம், தொண்டர்படை, கோட்பாடுகள், அந்த கோட்பாடுகளில் மற்றவர்களை ஈடுபடுத்தும் பேச்சாற்றல் போன்றவை இருக்க வேண்டும். இப்போதுதான் நடிப்பால் உங்கள் மீது ஈர்ப்பு சக்தியால் கவரப்படும் ஒரு படை உங்களை பின்தொடர ஆரம்பித்திருக்கிறது. இது போதாது. நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நேரு, காமராஜர், அண்ணாவை போல் ஒரு கட்சியில் சார்ந்திருந்து முன்னேறுவது உசிதம். இப்போது ஆரம்ப திசையில் இருந்தால் நம் மதிப்பு அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. ஒரு கட்சியில் சேருங்கள். உங்களை மற்றவர்கள் ஏற்கும்படி உங்கள் தகுதியை உயர்த்திக் கொள்ளுங்கள். நேரு, காமராஜர், அண்ணா முதலியவர்களுக்கு ஒரு கட்சியுடன் காங்கிரஸ், திராவிட கட்சி என்ற பின்னணியும் சேர்த்து வைத்த மக்கள் சொத்தும் இருந்தன.
அந்த கட்சிகளில் அவர்கள் நட்சத்திரமாக மின்னினார்கள். நான் சொல்ல வந்தது, நீங்கள் இப்போது உங்களுக்கு சரி என்று தோன்றும் ஒரு கட்சியில் சேர்ந்து கொள்ளுங்கள். அந்த கட்சியை வளர்க்கும் அதே நேரத்தில் உங்களையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கும் கொள்கைகளுக்கும் தனிமை தேவைப்பட்டால் நல்ல அறிமுகத்தோடு வந்து கட்சி ஆரம்பியுங்கள். அதற்குள் உங்களுக்கே பல விஷயங்கள் புரிந்துவிட்டிருக்கும், தெரிந்துவிட்டிருக்கும். மாற்றத்தை ஏற்படுத்தி நிச்சயம் மக்களுக்கு நீங்கள் வேண்டிய நன்மைகள் செய்ய முடியும். கொஞ்சம் உங்கள் ஆற்றாமையை அடக்கி வையுங்கள் என்றேன். அவருக்கே உரித்தான கோடி கோடி மக்களை கவரப்போகும் ஒரு வசீகர புன்னகையை மலரவிட்டு சென்றார். பின்னால் இதுவே அவர் சாதனையானது. சாதித்த பிறகும் நான் அவரை சென்று பார்த்து சிரித்தேன். தலையாட்டியபடி சிரித்தார். காலம் இந்த சிறியவனின் நாவிலிருந்தே பேசியிருக்கலாம். திமுக முதல் முறையாக அமோக வெற்றி பெற்று அரசமைக்கும் முயற்சிக்கான முன்னேற்பாட்டில் இருந்தது. நான் ஓடிச் சென்று எம்ஜிஆரிடம், நீங்கள் நிச்சயம் மந்திரி ஆவீர்கள் பாருங்கள் என்றேன். தலையசைத்து ஆக மாட்டேன் என்றார். என் இனிய நண்பர் எம்.ஜி.ஆர். ஏன் இப்படி சொல்கிறார் என்று என் முகம் வாடியது. பின்னர் அவரே, திரிலோக், இப்போது மந்திரி பதவிக்காக பெரிய போட்டி நடக்கப் போகிறது. அதில் கலந்து கொண்டு எல்லாருடைய அதிருப்தியையும் விரோதத்தையும் பங்கிட்டுக் கொள்ள நான் விரும்பவில்லை. ஆர்வ கோளாறால் பல தவறுகள் நடக்கலாம். அதில் ஒருவனாக நான் இருக்க விரும்பவில்லை. என்னை கேட்டாலும் நான் விலகிக் கொள்வேன். இப்போது எல்லாருக்கும் நான் நண்பனாக இருப்பேன். மக்களுக்காக நான் எதை சாதிக்க நினைக்கிறேனோ அதை என் நண்பர்களை கொண்டே சாதித்துக் கொள்வேன் என்றார். ராஜதந்திரம் அவரை தீண்டிவிட்டதை உணர்ந்து கொண்டேன். அதே அன்பு நிறைந்த எம்ஜிஆருக்குள் ஒரு புதிய பரிமாண எம்.ஜி.ஆர் தோன்றிவிட்டார். காலமும் ஆண்டவனும் அவருடைய அடக்கமும் அறிவும் சரியான சமயத்தில் வெற்றிக்கனியை அவர் மடியில் இட்டுச் செல்லும் என்பதை உணர்ந்தேன் என்று அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பதாக ரவிவர்மன் என்பவர் தினமணியில் எழுதிய கட்டுரைதான் மேலே கண்டது. எம்ஜிஆரின் அரசியல் ஆர்வத்துக்கு ஓர் ஆலோசகராக இருந்திருக்கிறார் MA அரசியல் படித்த ஏ.சி. திருலோகசந்தர். இதிலிருந்து நமக்கு புலனாகும் உண்மைகள் வருமாறு: தேசிய கட்சி, திராவிட கட்சி என எந்த கட்சியிலும் ஆரம்பத்தில் எம்.ஜி.ஆர் பெரிதாக பற்று இல்லாமல் இருந்திருக்கிறார். அரசியலில் ஈடுபட வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எம்ஜிஆரிடம் இருந்துள்ளது. அதற்காகவே அப்போது வளர்ந்து வரும் கட்சியாக இருந்த திமுகவில் அவர் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். தான் முதல்வராக வேண்டும் என்ற எண்ணமும் கட்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அப்போதே அவருக்கு வந்திருக்கிறது. ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற திட்டத்தோடு தான் திரைப்படங்களில் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்ததோடு பாடல்களுக்கும் அதிமுக்கியத்துவத்தை அளித்து அதில் வெற்றியும் பெற்றுள்ளார். அண்ணாவிடம் அவருடைய அமைச்சரவையிலேயே மந்திரி பதவி கேட்டிருந்தார். அண்ணா கொடுத்திருப்பார். ஆனால் எம்ஜிஆராக கேட்கவில்லை. அதே நேரம் மந்திரி பதவிக்கு போட்டி வரும் என்பதை கணித்திருக்கிறார். அதே போல் போட்டியும் வந்திருக்கிறது என்பதை அரசியல் வரலாறுகளின் மூலம் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது.
அந்த போட்டியில் பத்தோடு ஒரு ஆளாக போட்டியிட mgr விரும்பாமல் சாதுரியமாக தவிர்த்துள்ளார். பின்னால் கருணாநிதிக்கும் எம்.ஜி.ஆருக்கும் முரண்பாடு வருவதற்கு எம்.ஜி.ஆரின் தனி கட்சி தொடங்கும் எண்ணம் ஒரு காரணமாக இருந்திருக்கலாமோ என்ற எண்ணம் எழுவதை தவிர்க்க இயலவில்லை. ஒரு கட்டத்தில் கருணாநிதி தன்னை திமுகவிலிருந்து வெளியேற்றட்டும், அதன் மூலம் மக்களிடம் தன் மீது ஒரு அனுதாபம் ஏற்படும், அந்த அனுதாபத்தின் மூலம் அரசியல் கட்சியை தொடங்கி நமக்கென ஓர் அடையாளத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தே செயல்பட்டிருக்கிறார் என்பதாக புரிந்து கொள்ளலாம். கருணாநிதியிடம் கணக்கு கேட்டதும் கூட எப்படியும் தன்னை கட்சியிலிருந்து வெளியேற்றுவார் என்ற எண்ணமாக கூட இருந்திருக்கலாம். தனி கட்சி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனத்தில் சதா ஓடிக்கொண்டே இருந்திருக்கிறது. அதுவே அவரை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியது. காலம் ஒரு தலைவனை உருவாக்க நினைத்தால் அவனை எண்ணத்தின் மூலம் சிந்திக்க வைத்து வேண்ட வைத்து அதன் பிறகு வேண்டிய நபருக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கிறது என்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே எம்.ஜி.ஆரின் அரசியல் வெற்றி என்பது பல ஆண்டுகளுக்கு முன்பே ரசிகர்களால் அடித்தளம் போடப்பட்டு அந்த அடித்தளத்தின் மீது எழுப்பப்பட்ட அழகிய மாளிகைதான் அதிமுக. அந்த அழகிய மாளிகையை இன்று ஆளாளுக்கு சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை என்னும் பாடத்தை நமக்கு உணர்த்துவதாக உள்ளது. நன்றி, வணக்கம்.